ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். சரி வாங்க, ஒரு மலரின் த கதை அப்படின்ற தலைப்பில் என்னுடைய வாழ்க்கை வரலாறு உண்மை சம்பவங்களை சொல்லிட்டு வர்றேன். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி ரெண்டாவது பகுதியை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இருபத்தி ரெண்டாவது பகுதியிலையும் நான் ஒரு ப்ரூஃப் காட்டலான் இருக்கேன் உங்களுக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நாங்கள் அப்பா இறந்த உடனே ஒரு புறம்போக்கு இடத்துல வந்து வீடு கட்டுறதா நான் சொல்லியிருந்தேன். ஃபுல்லாக தட்டியே சுற்றி மறைச்சி மேலேயும் கூரை போட்டு வீடு ரெடியாச்சு. அப்போ வீடு ரெடி ஆனோடனே அந்த நேரத்தில் சொன்னாங்க, இந்த மாதிரி புறம்போக்கில் வீடு கட்டி இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் கவர்மெண்டில் வீடு கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், அங்கே உள்ளவங்க எல்லாரும் வந்து எல்லாருடைய ஃபேமிலி ஃபோட்டோவும் எடுத்து அங்கே வந்து அனுப்பணும் அப்படின்னு சொல்லவும், காலையில் பார்த்தீங்கன்னா விடிய காலம் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் தூங்கி எந்திரிச்சோம். அந்த நேரத்தில் வந்துட்டாங்க, எல்லார் வீட்டுக்குமே வந்துட்டாங்க. எல்லாருமே வந்து அவசர அவசரமாக அப்படி அப்படியே நின்று ஃபோட்டோ எடுத்துட்டோம். அதனால் நாங்கள் கொஞ்சம் அது எப்படி சொல்கிறது, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிற மாதிரி அந்த ஃபோட்டோ காமிக்கும். ஏன்னா அப்பா இறந்து பதினாறு நாள் தான் ஆச்சு. ரெண்டாவது நாங்கள் அப்போ தான் தூங்கி எந்திரிச்சோம். ரொம்ப ஒரு இக்கட்டான சூழ்நிலை. அப்பாவுக்கு முப்பது கூட கழியலை. அப்போ நாங்கள் எல்லோரும் எவ்வளோ கவலையில் இருப்போம், என்ன ஏதுன்றது அந்த ஃபோட்டோவே எங்களுக்கு ப்ரூஃப் பண்ணோம். எங்கள் அக்காவங்கெல்லாம் இந்த ஃபோட்டோவை வந்து எங்கே இருக்குன்னே தெரியாமல் இருந்தாங்க. அது என்கிட்ட தான் இருக்குது. அதை இன்றைக்கி நான் ப்ரூஃபில் போடுறேன் பாருங்கள். ஏன்னா நீங்கள் பாட்டுக்கு சொல்லிட்டு போகிறீங்க, நாங்கள் எப்படி நம்புறது அப்படின்னு சில பேர் யோசிப்பாங்க. கமெண்டில் யாரும் இது வரைக்கும் கேட்டதில்லை. ஆனாலும் நீங்கள் கேட்குறதுக்கு முன்னாடி நான் வந்து ப்ரூஃபை காட்டிடுறேன். அந்த ஃபோட்டோவில் வந்து சென்ட்ரா நிற்கிறது எங்கள் அம்மா நிற்கிறாங்க. அம்மாவுக்கு இடது பக்கமாக பெரிய அக்கா நிற்கிறாங்க. வலது பக்கமாக நிற்கிறது கடைசி தங்கச்சி. தங்கச்சிக்கு பக்கத்தில் இந்த சைடு ரைட் சைடு தங்கச்சிக்கு வலது பக்கம் நிற்கிறது சின்ன அக்கா நிற்கிறாங்க. தங்கச்சி கடைசி பிள்ளைக்கும் ரெண்டாவது அக்காவுக்கும் நடுவில் நான் நிற்பேன், முகம் மட்டும்தான் தெரியும். அதே மாதிரி எனக்கு கீழே உள்ள தங்கச்சி நாலாவது பொண்ணு எங்கள் அம்மாவுக்கும் பெரிய அக்காவுக்கும் நடுவில் இருக்கும், அதோட முகம் மட்டும்தான். நாங்கள் எப்படி இருக்கிறோன்னு நீங்களே பாருங்கள். நல்லதங்காள் கதை அப்படின்றது எங்களுக்கு அப்படியே பொருந்தும், அந்த மாதிரி இருக்கும் அந்த ஃபோட்டோ. அந்த ஃபோட்டோவை நான் இப்போ சென்ட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். ஏன்னா நான் வந்து உண்மை நிலவரத்தை மட்டும்தான் சொல்லிட்டு வர்றேன். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. மாற்றி நான் சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை, கட்டாயமும் இல்லை எனக்கு. நான் எப்பயுமே யதார்த்தமாக பேசி பழகியாச்சு. உண்மை நிலவரத்தை மட்டும்தான் சொல்லுவேன். இந்த ரெண்டு ஃபோட்டோவும் என்கிட்ட இருந்ததுனால ஹாஸ்டலில் இருந்த ஃபோட்டோவும் நான் சென்ட் பண்ணிட்டேன். அதே மாதிரி இப்போ வந்து நாங்கள் புறம்போக்கு இடத்துல வீடு போட்டு இருந்தோம். அவங்க வீடு தர்றாங்கன்னு சொன்னோடனே ஃபேமிலியை வந்து அப்படியே ஃபோட்டோ எடுத்து போட்டாங்க. அந்த ஃபோட்டோவை இதில் நான் இப்போ சென்ட் பண்ணுறேன், பாருங்கள் மக்களே.
இப்போ வந்து வீடு போட்டாச்சு. நானும் வந்து எப்படியாவது நைன்த்தில் அங்கே சேர்ந்துடலாம், டென்த்தில் சேர்ந்துடலான்னு பார்த்தேன் ஹாஸ்டலில். அதுக்கு அவங்க ஒத்துக்கிற மாதிரி இல்லை. சரி என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் வீட்டில் இருந்து டென்த்து படிக்க கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரத்தில் ஒரு பத்து நிமிஷம் நடந்து போகிற அளவுக்கு ஒரு வீட்டில் வந்து டியூஷன் நான் போனேன். டியூஷன் அனுப்பிட்டாங்க அம்மா. ஏன்னா அங்கே லைட்டு கிடையாது, படித்தவங்களும் யாரும் கிடையாது, இந்த பிள்ளைக்கு சொல்லித்தர்றதுக்கு யார் தோது இல்லை அப்படின்றதுனால எங்கள் அம்மா என்ன பண்ணிட்டாங்க, ஒரு ரெண்டு மணி நேரம் டியூஷன் நான் வந்து ஃபீஸ் கட்டி, ஃபீஸெல்லாம் எனக்கு சத்தியமாக எனக்கு தெரியலை, எவ்வளோ கட்டினாங்க என்ன ஏதுலாம் எனக்கு தெரியல, மறந்து போச்சு. ஒரு ரெண்டு மணி நேரம் டியூஷன் போனேன். டியூஷன் போயிட்டு டியூஷன் போயிட்டு வந்தேன். ஓரளவுக்கு அங்கே பாதி நேரம் படிச்சிடுறேன்னா அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து திரும்ப எல்லோரும் தூங்கினதுக்கப்புறம் அந்த பொதுவான விளக்கு வேளாண்மை ஆஃபீஸு டியூப் லைட் எரியும் எங்கள் வீட்டு சைடு தான். கரெக்டாக அந்த லைட் எரியிற இடம் எங்கள் வீடு தான், கடைசி வீடா. அதனால் அந்த இடத்துல நான் உட்காந்து படிப்பேன். எல்லா பேருமே அப்போல்லாம் வந்து வெளியில தான் தூங்குவாங்க. அந்த இடத்த பொறுத்தளவுக்கு எல்லாருமே வந்து வெளியில தான் தூங்குவாங்க. வீட்டுக்குள்ளே அந்த அளவுக்கு வசதி இருக்காது. ஏன்னா சின்ன சின்ன குடிசை வீடு தான், எல்லாமே குடிசை வீடு தான். ஒரு வீட்டில் நாலு அஞ்சு பேர் இருக்கும்போது கச்ச கச்சன்னு இருக்குமா, இடம் பத்தாது. அப்போ என்ன பண்ணுவாங்க, அங்கனங்கன்னு அங்கனங்கன்னு பாயை விரித்து துண்டை பொத்தி அப்படி தான் படுப்பாங்க. அவங்கெல்லாம் படுத்ததுக்கப்புறம் நான் ஒரு ஓரமாக போய் லைட்டு அந்த வெளிச்சத்தில், அது வந்து லைட்டு என்ன பார்த்தீங்கன்னா விடிய விடிய எரியும். அங்கே உள்ளவங்க வந்து காலையில் தான் அதை அமர்த்துவாங்க, நைட்டு ஃபுல்லாக எரியும். அந்த லைட்டு எனக்கு கொஞ்சம் தோதாக இருந்துச்சு. உட்காந்து படிப்பேன், அந்த லைட்டில் தான் படிப்பேன். பன்னெண்டு பன்னெண்டு மணி வரையும் படிப்பேன். அதுக்கப்புறம் எனக்கு பயம் வந்துடும். ஏன்னா அதுக்கு அங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரே கருவேல காடாக தான் கிடக்கும். ஏன்னா கடைசி வீடு இல்லையா எங்கள் வீடு. அதுக்கு அங்கிட்டு பார்த்தீங்கன்னா கம்மா அதுன்னு சொல்லுவாங்கள்ல, எல்லோரும் காலையில் போகிறதெல்லாம் அங்கே தான். அந்த மாதிரி ஒரு இடம். அப்படி இருக்கும்போது எனக்கு என்ன ஆயிடுச்சு, பயம் வந்துடும். அதனால் பன்னெண்டு மணி வரைக்கும் படிப்பேன். பன்னெண்டு மணிக்கு படித்து முடிச்சுட்டு தூங்கிட்டு பழையபடி என்ன பண்ணுவேன், மூணு மணிக்கு எழுந்திரிச்சு அந்த அரிக்கை லைட்டு கையில் பிடிப்பாங்க பாருங்க, அந்த அரிக்கை லைட்டில் தான் ஃப்ரெண்ட்ஸ் உட்காந்து படிப்பேன். உத்து உத்து பார்த்து படித்து கிடப்பேன். அதில் எனக்கு அதில் சரியாக வெளிச்சம் பத்தாதுல, அதனால் பக்கத்தில் வச்சு படிச்சுக்கிட்டு கிடப்பேன். எங்கள் அக்கா கூட சொல்லுவாங்க, இந்த பிள்ளை வாரம் மூணு மணிக்கு எழுந்திரிச்சு மெய் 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 மெய்ன்னு படிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்வாங்க. ஏன்னா அந்த மாதிரி தான், வேறு வழி இல்லை, டென்த்து பாஸ் பண்ணி ஆகணுமே அப்படின்ட்டு படிப்பேன். பார்த்துக்க படிப்பேன் வந்து எனக்கு உண்மையிலே ரொம்ப இன்ட்ரெஸ்டான விஷயம். நல்லா கவனமாக படிப்பேன், ஆர்வத்தோடு படிப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் எனக்கு கொஞ்சம் நல்ல ஒரு கிளா இது அது என்ன சொல்லுவாங்க, டீச்சு டீச் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் நல்லா படிச்சிருந்திருப்பேன். வீட்டிலையும் கொஞ்சம் வசதிகள் இருந்திருந்தால் நல்லா படிச்சிருப்பேன். அதெல்லாம் இல்லாமையுமே நான் டென்த்து பாஸ் பண்ணிட்டேன், அது பெரிய விஷயம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து ஒரு காமெடியை உங்கள்கிட்ட நான் கலந்துக்கணும், ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். அது என்ன காமெடின்னு பார்த்தீங்கன்னா, நைன்த்து படிக்கும்போது, நைன்த்தில் தான் எயித்து வரைக்கும் வந்து ஒரு அஞ்சு புக்கு படிப்போம், அதோட சரி. நைன்த்து போகும்போது ஃபஸ்ட்டு பேப்பர் செகண்ட் பேப்பர்னு சொல்லி தமிழ்லேயும் இங்கிலீஷ்லேயும் வச்சுருந்தாங்க. அந்த செகண்ட் பேப்பர் என்ன அப்படின்னு பார்த்தா அது கிராமர் அப்படின்றது விஷயம் கூட எனக்கு தெரியலை நைன்த்து போகும்போது. அப்போ என்ன பண்ணுவேன், எனக்கு அது சுத்தமாகவே புரியாது. தமிழ்லேயும் சரி, தமிழில் கூட ஏதோ ஓரளவுக்கு அந்த இலக்கணம் வரும், இலக்கண பகுதி தமிழில் வந்து செகண்ட் பேப்பர், அதை ஓரளவுக்கு படித்து எழுதிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் வந்து அதே செகண்ட் பேப்பர் எனக்கு ரொம்ப தகராறு. அது வந்து கிராமர் எனக்கு சுத்தமாக அது புரியாது. அப்போ ஒரு நாள் என்ன பண்ணிட்டேன்னா, எங்கள் வீட்டில் தான் எல்லாருமே வேலைக்கு போயிடுவாங்களே, வேலைக்கு போன உடனே நான் என்ன பண்ணிட்டேன், எனக்கு கீழே உள்ள தங்கச்சி ஸ்கூலுக்கு போயிடும், கடைசி தங்கச்சி வீட்டில் இருக்கும். அந்த பிள்ளைக்கு வந்து அந்த அளவுக்கு விவரம் பத்தாது, ஏன்னா மூளை வளர்ச்சி கம்மியாக இருந்தது. அதனால் தங்கச்சி எதையும் கண்டுக்காது, பாட்டுக்கு ஒரு இடத்துல உட்காந்து ஸ்லேட்டில் எழுதிக்கிட்டே இருக்கும், அதுதான் அது செய்யும். பார்த்தீங்கன்னா மத்தியான பரீட்சை, மத்தியான பரீட்சை இங்கிலீஷு செகண்ட் பேப்பர். நல்லா தெரிஞ்சுக்கங்க, நான் வந்து எங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி போகணும்னா நடந்து போனாலுமே முக்கால் மணி நேரம் ஆகும், அவ்வளோ தூரம் இருக்குது ஸ்கூலு. என்ன பண்ணேன், நான் படிச்சுக்கிட்டே இருந்தவ அப்படியே தூங்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பரீட்சைக்கு படிச்சுட்டே இருந்தவ புக்கு எல்லாத்தையும் வச்சு அங்கனே தூங்கிட்டேன். பரீட்சை டயத்துக்கு எழுப்பி விடுறதுக்கு ஆள் இல்லை. பரீட்சை பார்த்தீங்கன்னா ரெண்டு மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. ரெண்டு மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது, நான் வந்து தூங்கிக்கிட்டு இருக்கேன். பார்த்தீங்கன்னா டக்குன்னு முழிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். டக்குன்னு முழிச்சா அப்படியே வாரி சுருட்டி அந்த புக்ஸ் எல்லாம் எடுத்து கடற்கடன்னு வச்சுக்கிட்டு பரீட்சைக்கு வச்சிருந்த அட்டை, நல்ல வேலைக்கு நான் காலையிலேயே எங்கள் அம்மா வேலைக்கு போகும்போது எனக்கு தலையெல்லாம் பின்னி விட்டுருவாங்க. ரெடியாகி தான் நான் உட்காந்து படிச்சுக்கிட்டு இருப்பேன். என்ன மத்தியானம் சாப்பிடலை நான் அன்னைக்கு. பார்த்தீங்கன்னா தூக்கத்தில் முழிச்ச உடனே கடகடன்னு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வேகமாக ஓடுற ஓட்டமும் நடையுமா ஓடுறேன் பார்த்துக்கோங்க, பரீட்சை எழுதணுமே அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தீங்கன்னா ஓடுறேன். அது வந்து முழு பரீட்சையெல்லாம் கிடையாது, ஆஃப் இயர்லியோ குவார்டர்லியோன்னு நினைக்கிறேன். பார்த்தா அதை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ஓடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓடுனா அங்கே ஹாலில் எல்லாம் அசம்பிளி ஆயிடுச்சு, கொஸ்டின் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நான் போகும்போது பார்த்தா வேகமாக ஓடுறேன். ஓடி போய் டீச்சர் இங்கே வா, என்ன பண்ண இன்ன வரைக்கும், நல்லா தூங்கியிருப்ப போலையே அப்படின்னா. அப்படி ஒரு முகம்லாம் காட்டி கொடுத்துருச்சு, நல்லா தூக்கம், நல்லா தூங்கியிருப்ப போலையே அப்படின்னு சொல்லிட்டு கையை நீட்டு அப்படின்னு ரெண்டு கையிலையும் கம்பை வச்சு ஒவ்வொரு அடி சல்ப் சல்ப்புன்னு கொடுத்தாங்க பாருங்க. அந்த தூக்கம் எங்கிட்டு போச்சுன்னே தெரியல, தூக்கமே பறந்துருச்சு. அப்படியே ஓடி போய் கிளாஸில் உட்காந்து, அது இன்னும் என்னால் மறக்க முடியாது.
எப்படியோ எனக்கு ஆல்ரெடி செகண்ட் பேப்பர் ஏற்கனவே தகராறு. இதில் நான் தூங்கி எந்திரிச்சு வேற போனேன். எப்படி எழுதியிருப்பேன் நீங்களே பார்த்துக்கீங்க. என்னத்தையோ எழுதிட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? நான் நாளைக்கு நம்ம இன்னொரு உண்மை சம்பவத்தோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். pon tamil story சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. மீண்டும் நம்ம அடுத்த ஒரு உண்மை சம்பவத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.